அனைவருக்கும் வணக்கம். நாம் கண்ணுடைய வள்ளல் இயற்றி திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த ஒழிவில் ஒடுக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, யோக சாதனம் பழக வேண்டும் என்று பலருக்கும் ஆர்வம் இருக்கிறது. ஆனால் ஒழுக்க நெறியை கடைபிடிக்க இதில் பலரும் விரும்புவதில்லை. இது காரணமாகவே அவர்களுக்கு வெற்றி என்பது எட்டாக்கனியாகி போகிறது. தாங்கள் செய்த தவறுகள் காரணமாகவே தங்களுக்கு யோக சித்தி வாய்க்கவில்லை என்பதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். அதே வேளையிலே தாங்கள் தவறு செய்ததன் காரணமாகவே யோக வெற்றி கிடைக்கவில்லை என்பதை ஒப்புக்கொள்வதற்கு மாறாக இது பொய்யான ஒன்று என்று சொல்லி கடந்து செல்வதையும் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட மனநிலையை விட்டொழித்தால் மாத்திரமே ஞான வெற்றி கிடைக்கும் என்கிற கருத்துக்களை கண்ணுடைய வள்ளல் இயற்றியிருக்கக்கூடிய ஒழிவில் ஒடுக்கம் நூல் நமக்கு சொல்லி வருகிறது. இன்றைய பதிவிலேயும் நல்ல பல நற்கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். அரைந்த பறை குழற்கும் ஆடினர்க்கும் ஏற்க மரம் தழுவார் வாய்ப்பாட்டு வாரா திறம் கேளீர் கூடக் கரைவதலால் கூறி பயனிலா பாடற்கார் பார்ப்பார் பயன். இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து. பொதுவாக இன்றைய நாளிலே பக்தியை சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். எம்பெருமான் ஈசன் தில்லையிலே ஆனந்த கூத்தாடி கொண்டிருக்கிறான். எனவே ஆனந்த நடனம் என்பது அவசியமானது. அந்த நடனம் என்பது நடக்க வேண்டும் என்றால் தாளக்கட்டு மாறாத இசை தேவையாக இருக்கிறது. எனவே ஞானிகள் மகான்கள் இறைவனை பாடி பரவிய பாடல்களை இசை கூட்டி அந்த இசைக்கோ இசையாக நாம் இணைந்து நடனமாடியும் பாடியுமாக பஜனைகளை செய்தால் ஞான வெற்றி பெற்றுவிடலாம் என்று சிலர் கருதி இருக்கிறார்கள். அது ஆகாத ஒன்று என்று கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். படிப்படியாக ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறார். மந்திர தந்திரங்களால் வெற்றி காண முடியுமா? முடியாது. குறுக்கு வழியிலே ஞானத்தை அடைய முடியுமா? முடியாது. சரி, ஞானிகள் மகான்கள் பாடி வைத்திருக்கும் பாடல்களை இசை கூட்டி அந்த இசைக்கேற்ப நடனமாடி பகவானை துதித்தால் நமக்கு ஞானம் கிடைத்து விடுமா என்று சிலர் கருதுகிறார்கள். அதுவும் நடவாது என்று இங்கே தெளிவாகவே கூறுகிறார். கூடுவதும் கூடி பாடுவதும் பாடி ஆடுவதும் ஆடி ஆடி அலைமலிந்து போய் ஓய்ந்து போவதை தவிர ஆகக்கூடியது எதுவுமே இல்லை. இது பயனற்ற செயல் என்று கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார்.
எம்பெருமான் ஈசன் தில்லையிலே நடனமாடினான். எனவே அவன் மயங்குவதற்கு நாமும் ஆட வேண்டும் என்று கருதி பஜனைகளை பாடி ஆடியபடியாக இருந்தால் ஞானம் கிடைக்கும் என்று எவராவது கருதி இருந்தால் அது பொய்யான உணர்வு என்பதாக இங்கே கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். பூத ஒழிவை உரை போய் தீண்டா பூதலத்தோர் பாதமனம் கண் போல பற்றுமோ நீ தெளியின் கண்ணாடி கடலை கைவசமாய் காட்டுதல் போல் கண்ணாடி சன்னிகை போல் காண். பரந்துபட்ட கடல் இருக்கிறது. அந்த கடலை ஒரு கண்ணாடியிலே பிரதிபிம்பிக்க செய்து இதுதான் கடல் பார்த்துக்கொள் என்று ஒருவர் நமக்கு காட்டுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதை நாம் ஏற்போமா? கண்ணாடியிலே கடல் பிரதிபலித்து காணுகிறது. கண்ணாடியிலே தென்படக்கூடிய கடல் உண்மையான கடல் அல்ல. கடலை நேரடியாக பார்க்க வேண்டும். கடலிலே இறங்கி கால் நனைக்க வேண்டும், நீராட வேண்டும், மகிழ வேண்டும். ஓடம் கொண்டு அல்லது படகுகள் கொண்டு பயணித்து பழக வேண்டும். இப்படி செய்தால்தான் கடல் என்றால் என்ன என்பது தெரியும். இன்றைய நாளிலே சலனப்பட காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே கண்ணாடி என்று கண்ணுடைய வள்ளல் சொல்லியிருப்பது இக்காலத்தை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திரைப்பட காட்சிகளை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. ஒரு காட்சியை படமாக்கி அதை திரையிலே காட்டி இதுதான் கடல், இதில் இப்படித்தான் அலை வரும் என்று காட்டினால் கடலை இதுவரையிலும் பார்க்காதவர் ஏதோ தண்ணீரிலே அலை வருகிறது என்றுதான் நினைப்பாரே அல்லாது அதன் உண்மையான தன்மை தெரியாது. கடலுக்கு செல்ல வேண்டும், கால் நனைக்க வேண்டும். கால்களை நனைத்து அலை காலை தொடும் இடத்திலே நிற்கும் போது அலை வந்து மோதி மீண்டும் திரும்பி போகும்போது பாதங்களுக்கு அடியிலே இருக்கும் மணற்பரப்பு அரித்து செல்லப்படுகிறது. ஒரு தள்ளாட்டமும் துள்ளலும் ஏற்படுகிறது. கீழே விழுவதும் எழுவதும் வாடிக்கையாகிறது. அதன் பிறகு மெல்ல மெல்ல கூச்சம் தெளிந்து கடலிலே சென்று நிற்கும் போது அலைகள் மொத்துண்டு கரையிலே தூக்கி வீசுகின்றன. அதன் பிறகு மெல்ல மெல்ல அலையை எதிர்த்து கடலிலே நின்று நீராடுவதற்கு நாம் பழகிக் கொள்கிறோம். இப்படியாக படிப்படியாக படிப்படியாக கடலிலே நீராடுவது என்பது நமக்கு பழக்கமாகி போகிறது. இப்படித்தான் கடலிலே நாம் பழகுகிறோமே அல்லாது இவற்றையெல்லாம் நான் இங்கே வர்ணித்து சொல்லியதை கேட்டு கடலையே இதுவரையிலும் பார்க்காத ஒருவர் கடலை பற்றி எப்படி புரிந்து கொள்வார்? இதைத்தான் இங்கே கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். பொதுவாக மனிதர்கள் ஏதோ கதைகளாக, கற்பனையாக, ஏதேதோ விளக்கங்களாக சொல்லப்பட்டவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டு இதுதான் இப்படித்தான் என்ற முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். அது தவறு என்பதே ஞானிகளின் கூற்றாக இருக்கிறது. கண்ணாடியிலே கடலை பார்த்தால் அது கடல் என்று ஆகிவிடாது. நீ கடலுக்கு சென்று அதை நேரடியாக பார்க்க வேண்டும். இதை புரிந்து கொள்ளாத இந்த உலக மக்கள் இறைவனுடைய வடிவத்தை இப்படித்தான் நான் பார்த்தேன் என்பதாக ஒருவர் வரைந்து வைத்திருந்த ஓவியத்தையோ அவர் செய்து வைத்திருந்த சிலைகளையோ பார்த்துவிட்டு நான் இறைவனை பார்த்து விட்டேன் என்று சொன்னால் அது தவறாகி போகும். அவர் கண்ட உருவத்தை உருவகப்படுத்தி ஒரு உருவமாக உருவாக்கி கொடுத்தார். அதை வழங்குவதால் மாத்திரம் ஒருவருக்கு ஞானம் கிடைத்து விடாது. எனவே யோகசாதனம் பழக்கக்கூடியவர் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஈஸ்வரனை வணங்கி பழக வேண்டும்.
தனக்குள்ளே இருக்கும் ஈஸ்வரனை எவர் ஒருவர் சரியாக புரிந்து வணங்குகிறாரோ அவர் மாத்திரமே ஞானத்தை பெறுவாரே அல்லாது மற்றவருக்கு ஞான தெளிவு என்பது ஏற்படாது. நீ தெளிவு பெற வேண்டும். உன்னுடைய மனம் உன்னை பாதக பாதைகளை இட்டுச் செல்லுகிறது. பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது, உணர்ந்தது, சுவைத்தது இவற்றையெல்லாம் உண்மை என்று நம்பும்படியாக உலக மாயை உன்னை மாற்றி வைத்திருக்கிறது. மனம் பார்த்ததையெல்லாம் உண்மை என்று நம்புகிறது. அப்படி நம்புவதால் ஏமாந்து போவாய். காரணம், நீ உறங்கும் போது கனவற்ற ஆழ்ந்த உறக்கம், அதாவது சுளுத்தி என்கிற நிலையில இருக்கும் போது இந்த உலகம் உண்டாகி இருக்கவில்லை. கண் விழித்து மனத்தின் ஒரு கூறாகிய அகங்காரம் மற்றும் புத்தி ஆகிய இந்த இரண்டும் இயங்கிய போதுதான் இந்த உலகம் என்பது உருவாகி வருகிறது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டவன் மாத்திரமே சரியான பாதையிலே பயணிக்க முடியும். இந்த உலக வாழ்க்கையிலே யோக சாதனத்தை நோக்கி போகக்கூடியவர்கள் புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தையும் புலன்கள் வழியாக கண்டுவிட்ட ஞானம் சம்பந்தமான விளக்கங்களையும் இதுதான் போதுமானதாக இருக்கும் என்று கருதி பயணித்தால் அவர்கள் ஏமாந்து போவார்கள் என்பதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. ஆனை கை போல அவின அத்துவித ஆனந்தமா மோனத்தை வாக்கு மனம் மூட்டுமோ? ஞானத்தால் காக்க இருந்த மனை கைமேல் பெறை என்றலால் கருதில் நீ சிவம் ஆவை. நீ சிவமாக மாற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சிவத்தின் உண்மையான தத்துவத்தை புரிந்திருக்க வேண்டும். சிவ தத்துவம் என்பது சீவ தத்துவமே. சீவன் என்பது நாசி வழி வெளியே சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சீவசக்தியாகிய வாயு நீண்டதின் காரணமாக சிவம் சீவம் என்று மாறிவிட்டது. இதை புரிந்திருக்க வேண்டும். யானையின் கை நம்பிக்கை, தும்பிக்கை. அந்த தும்பிக்கை கொண்டு யானை சுவாசிக்கிறது. நீண்ட நெடிய நாசி தொலை, அந்த தொலை வழியாக அது சுவாசிக்கிறது. யானையின் உருவம் பெரிது, அதற்கு அதிகமான பிராணசக்தி தேவைப்படுகிறது. நிறைய காற்றை சுவாசிக்க வேண்டியிருக்கிறது. அந்த காற்று தேவையாக இருக்கிற காரணத்தால் தான் நீண்ட துதிக்கை யானைக்கு இருக்கிறது. அப்படி என்றால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிராணசக்தி அதிகரிக்க வேண்டும் என்றால் நீண்ட நெடிய துதிக்கை நமக்கு தேவை என்றாகிறது. அடடா, இறைவன் நமக்கு சிறிய நாசியைத்தானே கொடுத்திருக்கிறான், அதுவும் நம்முடைய கை கட்டை விரல் அளவிற்குத்தானே கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது நமக்கு எப்படி இந்த பிராணசக்தி கிடைக்கும்? பிராணசக்தி அதிகமாக கிடைத்தால் தானே நாம் மேல்நிலை பெற முடியும் என்று எண்ணுபவர்களுக்கு வாசி என்பது காட்டிக் கொடுக்கப்பட்டது. எப்படி மெதுவாக நிதானமாக மூக்கு வழியாக வரக்கூடிய காற்றை உள்ளிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவோடு இரண்டர கலக்க விட்டு மேல் நோக்கி மெதுவாக ஏற்றி நீண்ட தூரம் பயணிக்க செய்து நுரையீரல் முழுவதும் விரியும்படியாகவும் உடல் முழுவதும் காற்று பரவும்படியாகவும் செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சியின் மூலமாக பிரபஞ்ச பேராற்றல் இழுக்கப்படுகிறது, உடல் முழுவதும் அனுப்பப்படுகிறது, ஆத்ம ஜோதி பிரகாசிக்கிறது.
இதுதான் யோக சாதன பயிற்சியிலே நடைபெறுகிறது. ஒரு யானை எப்படி நீண்ட துவாரத்தின் வழியாக சுவாசித்து ஆற்றலை அதிகப்படுத்திக் கொள்ளுகிறதோ அதுபோல யோக சாதனம் பழகக்கூடியவன் குறுகலான ஒரு சுவாசத்தை செய்யக்கூடாது. பொதுவாக சாமானிய மக்கள் ஒரு நிமிடத்திற்கு பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு முறை சுவாசிக்கிறார்கள். ஆனால் ஒரு யோகி என்பவன் ஒரு சுவாசத்தையே மிகவும் நீளமாக நீட்டி இழுத்து கிட்டத்தட்ட ஒரு நிமிடம் வரையிலும் கூட ஒரு சுவாசத்தை ஏற்றி இறக்கும் காரியத்தை செய்து பழகிவிட முடியும். இப்படி சுவாசத்தின் எண்ணிக்கையை குறைத்தும் சுவாசத்தின் நீளத்தை அதிகப்படுத்தியும் செய்யக்கூடிய வாசியோக பயிற்சியினால் மாத்திரமே ஆத்ம பிரகாசம் என்பது அதிகரிக்கும். காக்க இருந்த மனை, இந்த மனை நாம் காத்திருக்கக்கூடிய மனித உடல். காக்கை என்பது காத்திருத்தல் என்று பொருள்படும். நாம் இறைவனால் கொடுக்கப்பட்ட, பராபரத்தால் கொடுக்கப்பட்ட இந்த உடல் என்கிற மனையை காத்திருந்து காப்பாற்றி இதை கருவியாக பயன்படுத்தி மேல் நோக்கி பயணிக்க பழகினால் நீ சிவமாக முடியும். இது ஞானத்தால் மாத்திரமே முடியும். இதை சாதிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மோனம் வாய்க்க வேண்டும். மோனம் என்றால் என்ன? மௌனம். மௌனம் என்பது எப்படி வாய்க்கும்? மனம் புலன்கள் வழியாக செல்லுவதை தவிர்த்து உருவ மத்தியத்திலே நடைபெறும் போது மோனம் என்பது வாய்க்கும். இந்த மோனம் என்பது வாய்த்தால் ஞானம் என்பது வாய்க்கும். அப்படி என்றால் ஞானம் நாம் அடைவதற்கு தடையாக இருப்பது எது? மனம். ஞானத்தை நாம் அடைவதற்கு உதவியாக இருப்பது எது? மனம். அப்படி என்றால் ஞானத்தை அடைவதற்கு மனதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற உத்தியை தெரிந்து பயன்படுத்தினால் நிச்சயமாக நாம் ஞானத்தை பெறலாம் என்பதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. முளை உண்ணி நீர் உண்ணும் மோட்டு எருமை மூடர் சலம் இன்றி சந்துரைப்பார் தர்க்கர் பலதாரை வட்டிலே போதும் அவர் மாயோக வாசகத்தை கிட்டினர் அகங்கிடீர். பொதுவாக மனிதர்கள் கண்டது என்ன? நாம் பார்த்திருக்கிறோம், மிகப்பெரிய பாராயணங்களை செய்வதும் மந்திர ஆராதனைகளை செய்வதும் பஜனைகளை பாடுவதும் இப்படியான பற்பல காரியங்களை செய்திருக்கக்கூடியவர்கள் ஒரு வார்த்தையை பொதுவாக சொல்லுவார்கள். ஆற்றுக்குள்ளே நின்று அரோகரா அரோகரா என்று சொன்னாலும் சோற்றுக்குள்ளே இருக்கிறான் சொக்கன் என்று. என்ன காரியம் செய்தாலும் பசி வந்த போது புசிக்காது ஒருவரால் ஞானத்தை பெற முடியுமா? அதற்கு வாய்ப்பில்லை. பசி வந்த போது பசிக்கு புசிப்பதற்காக நாம் எதையாவது தேடியாக வேண்டியது கட்டாயமாகிறது. உணவு என்பது இன்றியமையாத ஒன்றாகிறது. காரணம், இந்த உடல் இயங்குவதற்கு உணவு என்கிற எரிப்பு சக்தி தேவையாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பருவம் பக்குவம் ஏற்பட்டு நம்முடைய பிராணாயாமத்தின் மூலமாக சுழுமுனை மத்தியத்திலே வெப்பம் உண்டு. அந்த வெப்பத்தின் காரணமாக சுழுமுனையை அடைத்திருக்கக்கூடிய கபம் யமன் கோழை என்கிற ஒன்று அறுந்து போய் அதனுடைய கதவம் திறந்து பத்தாம் வாசல் என்கிற ஞான வாசல் கதவம் திறந்து ஜீவசக்தியாய வாயு ஜீவனை சென்று தொட்டு தழுவி அது காரணமாக உள்ளிலே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்தத்தை பானமாக பருகிவிட்டால் அதன் பிறகு பசி இல்லை, தூக்கம் இல்லை, இந்த புலன் சார்ந்து செல்லக்கூடிய காரியங்கள் எதுவுமே இல்லை. இந்த உண்மையை புரிந்திருக்க வேண்டும்.
பொதுவாக பசும்பால் உடலுக்கு நல்லது, எருமைப்பால் மந்தத்தை கொடுக்கும் என்று சொல்லுவார்கள். மனிதர்கள் பசும்பால் அருந்துவதாக கருதி எருமைப்பாலை உண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே சொல்ல வரக்கூடிய பால் என்பது தலைக்குள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய குண்டலிப்பால் என்கிற அமிர்தப்பால். உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய குண்டலிப்பால் என்கிற அமிர்தப்பாலை அருந்தினால் சுத்த ஞானம் கட்டும். அதை விடுத்து எருமை பாலையோ அல்லது பசுவின் பாலையோ கொண்டு வந்து தட்டத்திலே வட்டத்திலே சாதத்தை போட்டு அதிலே பாலையும் கற்கண்டையும் விட்டு பிசைந்து வட்டில் வட்டிலாக சாப்பிடக்கூடியவர்களுக்கு ஞானம் எப்படி கிடைக்கும் என்று கேட்கிறார். பொதுவாக நாம் ஒரு பழமொழியை நம்முடைய முன்னவர்கள் சொல்லி கேட்டிருக்கிறோம். அளவுக்கு அதிகமாக உண்பவனுக்கு யோகம் கிடைக்காது, அறவே உண்ணாதவனுக்கும் யோகம் கிடைக்காது. அளவுக்கு அதிகமாக உறங்குபவனுக்கு யோகம் இல்லை, அறவே உறங்காதவனுக்கும் யோகம் இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். இந்த உண்மையை சரியாக புரிந்திருக்க வேண்டும். எல்லாமே சரியாக இருக்க வேண்டும். அளவிலே மிகாமலும் குறையாமலும் இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஞானத்தை மிக மிக தெளிவாகவே சொல்லிக் கொடுத்தார்கள். புரிதலில் தான் நாம் கோட்டை விட்டு விட்டோம் என்றே கருத வேண்டியிருக்கிறது. ஞானிகள் மகான்கள் சொல்லக்கூடிய யோக வாசகத்தை உணர வேண்டும் என்றால் சாப்பாட்டை குறைக்க வேண்டும் என்று கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார். வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு ஒருவர் சொல்லக்கூடிய சொற்பொழிவை கேட்பதற்கு சென்றால் அங்கே அவர் சொற்பொழிவை கேட்பாரா? கேட்க மாட்டார், உறங்கி விடுவார். எனவே அளவுக்கு அதிகமாக உண்ணக்கூடாது. அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று என்று இருக்க வேண்டும். இப்படி இருப்பவர்தான் ஞானத்தை அடைய தகுதியானவர் என்று படிப்படியாக ஒரு யோகி எப்படி இருக்க வேண்டும் என்கிற நிலையை பற்றி இங்கே கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார். இந்த அற்புதமான நூலை நமக்காக பதிப்பித்துக் கொடுத்த வள்ளல் பெருமகனாரை எத்தனை பாராட்டினாலும் தகும். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.